விழா கமிட்டி மணி என்ன
டீம் கேப்டன் ரெடியா போ. அலங்கை போட்டோகிராபி கயிறு வாங்கலாமா? கயிறு வாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊமச்சிகுளம் மனைக்காடு கணேசன் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை அவரது காலை போலீஸ் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்கை போட்டோகிராபி குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளிக்கங்க, போ கோச்சுக்காம இங்கிட்டு தள்ளுங்க. போ வினோத் லட்சுக்கிட்டு போ சொல்லுவாரு. அப்போ இங்கிட்டு வாங்க, போ மறைக்குது. அப்போ இந்த பக்கம் போயிருங்க போ. அப்போ அருண அருண் அப்போ அப்ப அங்கிட்டு கூட்டி போங்க, எல்லாரும் அங்கிட்டு கூட்டி போங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
போலீஸ் வினோத் பிரதர் சார்பாக விருமாண்டி நவநீதன் சேர்வை அவரது பட்டாசு காலை மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பல்லக்கு வடங்கள் வென்று களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனகன தனி சிறப்பை வென்ற தமிழண்டா விக்கி சார்பாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் எம் ஆர் பிச்சை கோனார் அவர்களின் நினைவாக எம் ஆர் கௌதம் சார்பாக மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் எம் ஆர் ராமச்சந்திரன் சன்ஸ் சங்கி கோனார் அவர்களின் நினைவாக எம் எம் ஆர் மோகன் கருப்புசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. என்ன சவுண்ட் அப்ப? அப்ப காவல்துறை சார் வாங்க சார், காவல்துறை வாங்க சார், லத்தியோட வாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை போலீஸ் வினோத் பிரதர் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை அவரது பட்டாசு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் அலங்கை குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டீம் எஸ் எஃப் சி மாவீரன் ஹரி நினைவாக அன்பு அண்ணன் செல்லமுருகன் பிரசாத் பயலுகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் எம் ஆர் பிச்சை கோனார் அவர்கள் நினைவு எம்பி கௌதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் எம் ஆர் ராமன்ஸ் சங்கி கோனார் அவர்கள் நினைவாக எம்பி மோகன் கருப்புசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளுக்கு இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை பட்டாசு போலீஸ் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமிழண்டா விக்கி சார்பாக குமார வினோத் நினைவாக அல்லங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீண்டும் மீண்டும் டீம் எஸ் எஃப் சி மாவீரன் ஹரி நினைவாக அன்பு அண்ணன் செல்லமுருகன் பிரசாத் பயிலுகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். வர்ணனையாளர்களை பாராட்டி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கண்ணே. எம்போடு சிறப்பு பரிசு சொல்ல சொல்லியா. சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மறைக்காலை கணேசன் சார்பாக.
இந்த மாட்டிற்கு இளைய பெருமாள் பண்டாரம் கோழிக்குடி வெள்ளம்மாள் பேரன்கள் கருத்த பாண்டி பண்டாரம் கார்த்திக் செல்லம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போ எழுதி
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காந்துருங்கண்ணே, எனக்கு கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அப்போ சிறப்பு பரிசா யாருமே கொடுக்காதீங்க, போயிருங்க. மாட்டை பார்க்க முடியாது, மாட்டுக்காரங்க டீம்காரங்க பஞ்சாயத்து ஆகி போயிருது. கிளம்பு கட்டி சிறப்பு பரிசே வேணாங்களுக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊமச்சி குளம் மறை மாட்டு உரிமையாளர் கணேசன் அவர்கள் சார்பாக வீரமாண்டி நவனிதன் சேர்வை அவரது பட்டாசு காலை மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டு. மாட்ட விட்டுருங்க. ஏ கவனா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அம்பலத்தடி மண்ணின் மைந்தர் பூவரசன் அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அம்பலத்தடி பூவரசன் அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை நிதியாக வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த அழைப்பு அழைப்புகளை ஏற்று வருகை தந்த முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பு வழங்கிய தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த மதுரை மாவட்ட காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும்.